வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இதுவும் ஒரு சாதனையாளர்களுக்கான பதிவு. அதாவது நம்ம மோட்டிவேஷ்னல் வீடியோ வந்து நிறைய பார்க்குறோம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 3-4 வீடியோ கூட பார்க்குறோம். ஆனால் அதையெல்லாம் வந்து நம்ம நடைமுறையில் அப்ளை படுத்தி பார்க்கணும். அப்போ தான் அதோட சக்ஸஸே. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக நாமளே செஞ்சு பார்க்கணும். அப்போ நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும், மிச்சவங்களும் வந்து அதை பாராட்டுவாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, அதில் பெரும்பாலானோர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80% முதல்ல செஞ்சு பார்க்குறோம். செஞ்சு பார்த்த உடனேயே அது கொஞ்சம் சரியாக வரலைன்னா நாமளே தீர்மானிச்சுக்கிறோம், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு. அதோடு இல்லாமல் பக்கத்தில் அடுத்தவங்கள்ட்ட அபிப்பிராயம் கேட்குறோம். கேட்ட உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அதில் நிறைய பேரோட ரிப்ளை என்னென்னா, எனக்கு முன்னாடியே தெரியும் இது உனக்கு சரியாக வராதுன்னு, சரி நீயே செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதான், நான் அப்படியே விட்டேன் அப்படிம்பாங்க. அதாவது அவங்க நெகட்டிவாக பேசின உடனே நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம தாட்டு ஸ்ட்ராங் ஆயிரும். சரி இனிமேல் இது பக்கமே போகக்கூடாது அப்படின்னு. என்ன, ஆனால் நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்னென்னா, ஒரு தடவை சரியாக வரலேன்னா அதோடு நம்ம விட்டுறக்கூடாது. உடனே அதை அடுத்தவங்கள்ட்ட அபிப்பிராயமும் கேட்கக்கூடாது. இதில் என்னென்னா, இதை வந்து நம்ம சுய பரிசோதனையில் தான் நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது நம்ம யூடியூப் சேனலையே எடுத்துக்கங்களேன். நான் ஆரம்பத்தில் இப்போ இதில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நான் முத முதல்ல போட்ட வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்களேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். என்னென்னா லைட் எஃபெக்ட் கரெக்டாக இருக்காது, கேமரா ஆங்கிளை சரியாக வச்சுருக்க மாட்டேன். அப்படியும் இல்லாமல் இன்னொன்று என்ன பண்ணியிருப்பேன்னா, அடிக்கடி அந்த நான் என்ன குறிப்பு எடுத்துருக்கனோ அதையே பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்படியே பார்த்து பார்த்து கொஞ்சம் பேசுவேன். நடுவில் ஏதாவது தடங்கள் வந்ததுன்னா கூட அதை பொருட்படுத்தாமல் அப்படி பேசுவேன். அது ஒரு மாதிரி அமையும். என்ன இருந்தால் கூட அது கொஞ்சம் கொஞ்சம் சரியாக வரல, இன்னும் நம்ம பெட்டராக பண்ணணும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தால் கூட வந்து நான் வந்து அதில் தரண்டு போகலை. என்ன அடுத்தடுத்த வீடியோக்கள் இப்படியே போட்டுட்டு வந்து இப்போ உள்ள வீடியோக்கும் அப்போவும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். என்ன, அதனால எதையுமே நம்ம வந்து விடாமல், இதில் வந்து நம்ம விடா முயற்சி தான் முக்கியம். நம்ம ஒன்று முயற்சி செய்கிறோன்னா அதில் அடுத்து செய்ய வேண்டியது விடாமுயற்சி. விடாமுயற்சி செஞ்சுக்கிட்டே வந்தோன்னா அது ரிசல்ட் வந்து கொஞ்ச நாளில் நல்லாவே அமைஞ்சிரும். என்ன, இப்போ நம்ம நடைமுறையில் சின்ன சில விஷயங்களை பார்க்கலாமா? இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து ஹோட்டலுக்கு போன உடனே டக்குன்னு பன்னீர் பட்டர் மசாலா அப்படின்னு ஆர்டர் பண்ணுறாங்கன்னு வைங்க. உடனே உங்களுக்கு என்ன தோணும்? வீட்டுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தோணும்.
உடனே என்ன பண்ணுறோம், நமக்கு அது தேவையான சாமான்கள்லாம் வாங்கி முதல்ல செஞ்சு பார்ப்போம். முதல்ல செய்கிறப்ப கொஞ்சம் சரியாக வராது. உடனே பிள்ளைங்க அதை கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, என்னம்மா அது ஹோட்டலில் மாதிரியே இல்லை அப்படிங்குங்க. உங்கள் சார் வந்து கணவர் சாப்பிட்டு பார்த்துட்டு, இதெல்லாம் ஹோட்டலில் மாதிரி நமக்கு நிச்சயம் வராது, ஏன்னா நீ வந்து எதுக்கு இந்த இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுற சாமானெல்லாம் அப்படிம்பாரு. நமக்கு சரி சரி இனிமேல் இது செய்யவே வேண்டாம் அப்படின்னு தோணி போயிடும். அப்படி இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல கொஞ்சம் அளவில் சின்னதாக செஞ்சு பாருங்கள். அதை லேசாக சாப்பிட்டு பாருங்கள். அதை வந்து மிச்சவங்கள்ட்ட ரொம்ப அபிப்பிராயம் கேட்காதீங்க. அது நல்லா வரலைன்னா கூட அடுத்தடுத்து ஒரு 3-4 தடவை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக 4வது தடவை நீங்கள் அதை வச்சு ஒரு கப்பில் போட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா, என்ன ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு உங்கள் கணவர் சொல்லுவார், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து அவங்க வந்து, அம்மா ஹோட்டல்லெல்லாம் வாங்க வேணாம்மா, வீட்டிலையே பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கெட் டுகெதர் இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறப்ப ஆளுக்கு ஒரு டிஷ் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு செய்கிறப்ப உங்கள் கணவர் வந்து முன்னாடியே சொல்லுவார், என் ஒய்ஃப் வந்து பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக செய்வாங்க அப்படின்னு. ஏன்னா அது எப்படி வந்து அந்த பேர் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா உங்களோட விடாமுயற்சியால் கிடச்சிது. அதனால் இதே மாதிரி தான் எல்லா செயல்களையும் நீங்கள் வந்து முயற்சி எடுக்கிறதோட விடாமுயற்சி அப்படின்னு ஒரு இதில் எழுதி வச்சுக்கோங்க. விடாமுயற்சி செஞ்சு செஞ்சு பாருங்கள், அதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா அமையும். உங்களுக்கே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நம்மளாம் இந்த மாதிரிலாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல் the best, வாழ்த்துக்கள்.